ஆனா அரசியல் எப்படிப்பட்டதுன்னா ரொம்ப கடினமான பாதை. எல்லாருக்கும் ஒரு தகுதி வேணும். டாக்டர்னா டாக்டர் படிக்கணும், இன்ஜினியர்னா இன்ஜினியர் படிக்கணும். ஆனா அந்த அரசியல்வாதிக்கு மட்டும் எதுவும் படிக்க வேண்டியதே இல்லை. இதுதான் பிரச்சனை அரசியல். இதுதான் அரசியல் பிரச்சனை. யார் வேணா அரசியலுக்கு வந்தாங்க. அப்ப என்ன ஆகும்? தகுதி உள்ளவங்களுக்கும் தகுதி இல்லாதவங்களுக்கும் அரசியல்ல வித்தியாசம் இல்லாம போயிடும். அதனாலதான் நல்லவங்க அரசியலுக்கு வந்தாங்கன்னா இங்க ஸ்டாண்ட் பண்றது ரொம்ப கஷ்டம். என்ன காரணம்? தகுதி இல்லாதவங்க அரசியல் இருப்பாங்க, அவங்க கூட நான் போட்டி போடுறேன். அண்ணாமலைஜி வந்தார், படித்தவர், ஒரு IPS அதிகாரியா இருந்தவர். அவர் வந்த உடனே அத்தனை மக்களும் வந்தாங்க. உங்களுக்கு தெரியும், இந்த டைம் ஓட் பர்சன்டேஜ் ஏறக்குறைய 11% தனிச்சு வாங்கியிருக்கிறோம், 18% கூட்டணியை வாங்கியிருக்கோம். என்ன காரணம்? அது ஒரு தலைவர், நல்ல தலைவர் மக்கள் பின்பற்றி வந்திருக்காங்க. ஆனால் அதை தொடர்ச்சியா நம்ம செய்யணும். அரசியல் ரொம்ப அடிப்படை, நமக்கு தேவையான ஒரு விஷயம். நிறைய பேர் நினைச்சுக்கிறாங்க அரசியல் நமக்கு எதுக்குங்க வேண்டாம், அப்படித்தான் திமுக அண்ணா திமுக சொல்லி நம்மளை வளர்த்துருக்கிறாங்க. அரசியல் வேண்டாம், அப்பதான் அவருக்கு முடியும். நாங்க அரசியலுக்கு போனா அவருக்கு முடியாதுல்ல. அதனால நீங்க அரசியலுக்கு வர்றேன்னு சொல்லுங்க, திமுக சொல்லுவாங்க ஐயோ வராதீங்க, ரொம்ப டேஞ்சரஸ்ங்க, ரொம்ப கெடுதலுங்க, ரொம்ப. ஏன்னா அவன் அரசியலை தொழிலா பண்றான், அரசியலை காசுக்காக பண்றான். நீ உள்ள போனீங்கன்னா நல்லபடியா செய்ய ஆரம்பிச்சீங்கன்னா என்ன ஆகும்?
அவனோட
அவனுக்கு போட்டி ஆகி போயிடும். இவன் நல்லா பண்றானே, இவன் காசு வாங்கிட்டு பண்றானே, மக்கள் கூட வந்துருவாங்க. அதனாலதான் அவங்க சொல்றாங்க உங்களை வராதீங்க அப்படின்னா. ஆனா நியாயமான அரசியல்வாதிக்கு என்னைக்கும் மரியாதை உண்டு. நான் என்னைக்கும் மரியாதை உண்டு. முதல்ல நியாயமான அரசியல்வாதியில குடும்பத்துல அவங்க வீட்டுல அவங்க பொண்டாட்டி மதிப்பாங்க. அதான் அரசியல்ல மிகப்பெரிய விஷயம். நீங்க திமுக கேட்டு பாருங்க, அண்ணா திமுக கேட்டு பாருங்க, போனா சாயங்காலம் என்ன ஒண்ணு வந்து தான் பார்ப்போம்.